இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயமே. Astro bakthi talks நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். ஜனவரி மாதத்திலே பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து பதினெட்டாம் தேதி வரை எப்படி வார ராசி பலன் இருக்க போகிறது என்று தொடர்ந்து காண இருக்கிறோம். வாருங்கள். வணக்கம் சிம்ம ராசி நண்பர்களே. இந்த வாரத்திலே சந்திர பகவான் சுவாதி நட்சத்திரம் என்கிற மூன்றாம் இடத்திலிருந்து போயிருக்கிறார். மூணு நாளே முயற்சி ஸ்தானம்னு பேர். வெற்றிகளையும் முயற்சியையும் ஒருங்கே செய்யக்கூடிய விஷயம். சகோதரத்துவத்தோட அப்படி எல்லாருடைய ஃப்ரெண்ட்ஷிப்பாக ரிலேட்டிவாக அப்படியே மூவ் பண்ணக்கூடியது. மனசில் சந்தோஷத்தோட எங்கே மூவ் பண்ணக்கூடிய விஷயம். பன்னெண்டாம் தேதி வரைக்கும் நாலு கிரகங்கள் சேர்ந்து ஒன்றாக உங்களுடைய பஞ்சமஸ்தானம் என்கிற அஞ்சாம் இடத்துல உட்கார்ந்துருக்கும். அங்கே தான் அதிர்ஷ்டஸ்தானம்னு பேர். அந்த இடத்துல இருக்குது. பதிமூணாம் தேதியிலேருந்து கொஞ்சம் மாற்றங்கள் வரும். இவர்கள் எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக மாறி இந்த வாரத்தில் தை மாதம் பிறப்பதனாலே பொங்கல் பண்டிகை, உத்தராயண புண்ணிய காலம் அப்படிங்கிறலாம் வர்றதுனால சூரியன் மகர ராசிக்கு போவார். இவங்க எல்லாரும் மகர ராசிக்கு ஷிஃப்ட் ஆகிடுவாங்க. அப்போது உங்களுடைய ராசியின் ஆறாம் இடம் ஃபுல்லி ஆக்குபைடு. அதாவது ஆறாம் இடங்கிறத சத்ருஸ்தானம்னு சொல்லுவோம், ரிண விமோச்சனஸ்தானம்னு சொல்லுவோம். உங்களுடைய எதிரிகள் உங்களை கண்டு பயப்படக்கூடிய காலகட்டம் வந்துவிட்டது. உங்களுக்கு லாபங்கள் வரக்கூடிய காலம், கொடுத்த பணம் திரும்பி வருவதற்கான வாய்ப்பு, வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றங்கள். விவசாயம் பண்ணியிருக்கேன் சார், எனக்கு பயிரெலாம் நல்லபடியாக விற்கணும், ஏதோ காலங்கள் வந்து விட்டது, நல்லபடியாக விற்று நல்லபடியாக காசாக போகுது. சேர்த்த பணத்தை சிக்கனமாக செலவு பண்ண பக்குவமாக அம்மா கையில் கொடுத்து போடு செல்லக்கண்ணு அப்படின்னு பட்டுக்கோட்டை ஐயா சொல்லியிருக்கிற மாதிரி நீங்கள் வாங்கி கொண்டு போய் அவங்க வீட்டில் கொடுத்து அவங்க ஆறை நூறு ஆக்குவாங்க செல்லக்கண்ணுன்னு அவங்க மல்டிஃபோல்டாக ஆக்கிறதுக்கு வழிகளை ஏற்படுத்துங்கள். அப்போ குருவின் பார்வை எங்கே உட்காருது? தனுசு ராசி மேலே உட்காருது. அப்போ ராசியின் மேலே விழுவதனாலும் உங்கள் ராசியின் மூன்றாம் இடமான துலா ராசியின் மேலே விழுவதனாலும் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களை அழகாக லைன் பண்ணிட்டீங்கன்னா போதும், உங்களுக்கு ஃபன் ஃப்ளோ கன்ஃபார்மாக இந்த வாரம் உண்டு.
இந்த வாரத்தில் கூடுதலாக என்ன விஷயம் இருக்குது, பதினெட்டாம் தேதி தை அமாவாசை அன்று நண்பகல் பதினொன்று முப்பத்தாறுலேருந்து பன்னெண்டு இருபத்தி நாலு வரைக்கும் அபிஜித் முகூர்த்தம்னு ஒரு நாற்பத்தெட்டு நிமிஷம் இருக்கும். இந்த நிமிஷத்திலெல்லாம் நீங்கள் என்ன தானம் பண்ணுறீங்களோ, வேதம் என்ன சொல்கிறதுனா தானம் பண்ணுங்க, என்ன வேணும் தானம் பண்ணுறீங்களோ அந்த தானம் திருப்பி உங்களுக்கு வந்து சேரும். பொன் பொருளை தானம் பண்ணினா பொன், பைசா தானம் பண்ணால் பைசா, புக்கு தானம் பண்ணால் புக்கு, படிப்பு, ஞானம், கல்வி. ஆடைகள் தானம் பண்ணினா வாழ்க்கை, பருப்பு வகைகள் தானம் பண்ணால் உணவு. இப்படி எது நீங்கள் தானம் பண்ணுகிறீர்களோ அது உங்களுக்கு திரும்பி வரும். ஒன்றுமே இல்லை சார் எங்கிட்ட தானம்லாம் பண்ணுறதுக்கு. ஒரு பிடி அரிசியை எடுத்துக்கிட்டு போய் அந்த நாளில் அந்த நேரத்தில் எறும்பு புத்துக்கு போடுங்க. அந்த எறும்பு ஒரு எறும்பாக வரும், லட்சக்கணக்கில் வரும் இல்லைங்களா? ஒரு பிடி அரிசிக்கு அவ்வளவு பேருக்கு சாப்பாடு போட்டதாகிடும். அப்போது அன்னதானம் செய்வ அத்தனை பலனும் உங்களுக்கு உண்டு, இல்லைன்ற சொல்லே இல்லை. அப்படி உங்களை மாற்றிவிடக்கூடிய ஒரு நல்ல வரப்பிரசாதமான நாள் அந்த தை அமாவாசை. அன்றை விட்டு விடாதீங்க. இரண்டு நான்கு என்ற அதிர்ஷ்ட எண்ணையும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த வாரம் சுபிட்சமான வாரமாக அமையட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கன்னிராசி நண்பர்களே. எதையுமே உங்கள் பக்கம் திருப்பிக் கொள்வதிலே அழகான சமர்த்தர் நீங்கள். அழகாக பண்ணிடுவீங்க, அதில் எந்த விதமான ட்விஸ்ட்டும் கிடையாது. யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் உங்கள் பக்கம் உங்கள் பக்கம் சாதிச்சு கொள்ளக்கூடிய அழகான டாக்டிஸ் தெரிஞ்சவர்கள். உங்களுக்கு இந்த வாரத்தில் இரண்டாம் இடம் என்கிற குடும்ப தன வாக்குஸ்தானத்திலிருந்து சந்திரன் மூவாரார், லாபஸ்தானத்துக்குரியவர். அதனால் பணம் கொஞ்சம் விரயமானாலும் கொஞ்சம் கொஞ்சமாக பணம் வந்துடக்கூடிய காலகட்டம் இந்த வாரத்தில் இருக்குது. முயற்சிகள் எல்லாம் நல்லபடியாக மாறும். சுகஸ்தானத்து வரைக்கும் போகிறார். நாலாம் இடம் மண்மனை வாகன யோகங்கள் வரைக்கும் போகிறதுனால கொஞ்சம் அதில் ரிலேட்டடான ரிப்பேர்ஸ் எல்லாம் கொடுப்பார். சில செலவுகளையும் வைப்பார். அதையும் மேக்கப் பண்ணுறதுக்கான திறமையும் குரு பார்வையினால் கிடைத்து விடுவதனால பணம் வந்துடும், கவலைப்பட வேண்டாம். இரண்டாம் இடமும் நான்காம் இடமும் குருவினால் பார்க்கப்படுவது, அதுவும் தொழில் ஸ்தானம் என்கிற கர்மஸ்தானத்திலிருந்து பார்க்கப்படுவதும் கேந்திரஸ்தானம் என்கிற விஷயத்தினாலேயும் உங்களுக்கு குருவின் கடாட்சத்தினால் நல்லது நடக்கப் போகிற சூழ்நிலை உண்டு. எதிர்பாராத வருமானங்களும் உண்டாகக்கூடிய சூழ்நிலையில் இந்த வாரம் இருக்கிறது.
இப்போ நாலு கிரகங்கள் உங்களுக்கு நாலாம் இடத்துல உட்கார்ந்துருந்தது, ஒன்று ஒன்றா மூவாயி அஞ்சாம் இடத்துக்கு எல்லாம் ஷிஃப்ட் ஆகிடும். ஐந்தாம் இடங்கிறது மகர ராசி. மகர ராசியிலே போகிறது உங்களுடைய வித்தை, உங்களுடைய அறிவு, உங்களுடைய சுகங்கள், யூகங்கள், இது எல்லாத்தையும் கற்பனைகள், இது எல்லாத்தையுமே கேபிட்டலைஸ் பண்ணுறதுக்கு சூரியன் வந்து உட்காருவார். ஃபஸ்ட்டு போய் அகாமடேட் பண்ணும்போது உங்களுக்கு கொஞ்சம் சிக் ஃபீல் இருக்கும். அப்புறம் நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். செவ்வாய் அங்கே உட்காருவார். குழந்தைகள் விஷயத்தில் நீங்கள் கரெக்டாக அவங்கள டியூன் பண்ணிங்கன்னா அவங்களால ஜாதிக்க முடியாது, எதுவுமே இல்லை. ஏதாவது காஷன் உண்டான்னா அவசரப்பட்டு எந்த காரியமும் செஞ்சீங்கன்னா உங்கள் ராசிநாதன் போய் உட்கார்றதுனால தெரியாத காரியத்தில் தெரியும்னு கை தூக்கிட்டீங்கன்னா மாட்டினீங்க. அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிடுங்க. அது உங்களுக்கு நோஸ்கட் கொடுக்கும், அவமானத்தை கொடுக்கும். ஏண்டா அப்படின்னு ஒன்று உங்களை திருப்பி கேட்கும். அதனால் தெரிஞ்ச காரியத்துக்கு கை தூக்குங்க, தெரியலன்னா அமைதியாக இருந்துருங்க. இதுதான் நீங்கள் செய்ய வேண்டிய காரியம். எல்லாத்துக்கும் முந்திரி கொட்டை மாதிரி முன்னாடி போகக்கூடாது. அப்படி போனீங்கன்னா பிரச்சனை. முந்திரி பழம் பழுக்கும்போது முன்னாடி அதனுடைய கொட்டை தான் வரும், பார்த்துருப்பீங்க. முந்திரிங்கிறது பழம் மேலே ஒரு யூ மாதிரி இருக்கும் முந்திரி கொட்டை, அப்படியும் வந்துடும். அப்போ முன்னுக்கு முன்னாடி போனாக்க என்ன ஆகும்? பறிக்கப்படுவீர்கள். அதனால் நீங்கள் மாட்டிப்பீங்க. அதனால் கொஞ்சம் அந்த இடத்துல கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. படிக்கும்போதும் சரி, வேலையின் போதும் சரி, தொழிலின் போதும் சரி, எல்லாம் எனக்கு தெரியும் அப்படிங்கிற வார்த்தை உங்களுக்கு வேண்டாம். எனக்கு தெரிந்தது கற்றது கைமண் அளவு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சக்ஸஸ் உங்களுக்கு உண்டு. இந்த வாரத்தில் நவமி திதியிலிருந்து திதிகள் ஆரம்பிக்கிறது இந்த வாரம். அப்போது நேர்மையாக நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களுக்கு பலன்கள் உண்டு அப்படின்றதும், நீங்கள் அமாவாசை திதி அப்படிங்கிற பதினெட்டாம் தேதி செய்யக்கூடிய தான தர்மங்களும், முக்கியமாக பதினொன்று முப்பத்தாறுலேருந்து பன்னெண்டு இருபத்தி நாலுங்கிற டயத்தில் அபிஜித் முகூர்த்தத்தில் செய்யக்கூடிய தான தர்மங்கள் உங்களுக்கு டெஃபினட்டாக லைஃப்பில் நிறைய நல்ல காரியங்களை செய்ய வைக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலையை வர வைக்கும். வாழ்க வளத்துடன்.